அன்புக்குரிய சகோதரர்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நாம் மேற்கொள்ள வேண்டிய அமல்களை அறிஞர் பெருமக்கள் 7 முக்கியமான அமல்களாக நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதிலே முதல் விஷயம் என்ன என்றால், ரமலானுடைய காலத்திலே இரவு வணக்கங்களிலே கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். குறிப்பாக கியாமுல் லைல், இரவு நின்று வணங்குதல், அதற்கு அதிமுக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம ரமதான ஈமானம் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. எவரொருவர் ரமலானுடைய காலத்திலே இறை நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு வைப்பாரோ அவருடைய முன்னாள் பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இது ஃபஸ்ட்டு. இந்த ஹதீஸினுடைய தொடரிலே வருகிறது, மன் காம ரமதான ஈமானம் வஹ்திசாபா, எவரொருவர் ரமலானுடைய காலத்திலே இறை நம்பிக்கையோடும் நன்மையை ஆதரவு வைத்தும் இரவு நின்று வணங்குவாரோ அவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பினுடைய மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது இது ரெண்டையுமே சேர்த்து சொல்கிறாங்க. நம்மள பல பேருக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, ரமலான் அப்படின்னா நோன்பு மட்டும் வச்சா போதும், நோன்பு மட்டும் வைத்தால் போதும், 5 நேர தொழுகையை கவனமாக தொழுதால் போதும் என்று நினைத்து வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, நோன்பை தூக்கி பிடிக்கக்கூடிய முக்கியமான காரணங்களில் ஒன்று இரவு வணக்கம். கியாமுல் லைல் என்பது அதிமுக்கியத்துவம் வாய்ந்த நல்ல அமல் ரமலானில். அதனுடைய மதிப்பையும் மேன்மையையும் ரசூலுல்லாஹ் அந்த உம்மத்துக்கு சொல்லித்தரும் விதமாகத்தான் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை எழுப்பி விட்டு தன்னோட சேர்த்து தொழ வச்சாங்க. ஹதீஸ்ல வந்திருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமாத்தாக எங்களுக்கு தொழ வைத்தார்கள். சில சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்றால், அதற்கு செய்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய இரவில் பகுதி நேரம் நாங்கள் நபியோடு நின்றிருக்கிறோம். பாதி நேரம், இரவு மொத்தத்தில் பாதி நபியோடு நின்று தொழுதிருக்கிறோம். அடுத்து சில நாட்கள் விட்டு மறுபடியும் அதே போன்ற இரவு வணக்கம்.
இரவினுடைய முக்கால் பகுதி தொழுதோம், முக்கால் பகுதி நபியோடு நின்றோம். இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, அடுத்து சில நாட்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவு தொழுகையில் எவ்வளவு கவனம் எடுத்தார்கள் என்றால், ஃபஜர் உதயமாகிருமோ அப்படின்ற அளவுக்கு பயப்படுற அளவுக்கு இரவு ஃபுல்லாக நின்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு கூட்டம் இரவு தொழுகையே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான், அது வேற கதை. தராவி அப்படிங்கிற ஒன்றே கிடையாது அப்படின்ற அளவுக்கு அது 8ஆ 9ஆ 10ஆ அப்படின்னு பேசின காலம் மாறி இன்னைக்கு தராவி அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்ற மாதிரி தள்ளி விடுற நிலைமைக்கு இன்னைக்கு சமுதாயத்தை கொண்டு இழுத்து நிப்பாட்டி வைத்திருக்கிறாங்க. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நமக்கான செய்தியை சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை சிறப்புப்படுத்தும் விதமாக நமக்கு பின்பற்ற சொன்ன முக்கியமான இபாதத்தில் முதன்மையானது கியாமுல் லைல், இரவு வணக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் தொட்டெடுத்து சஹாபாக்கள் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே, சையதுனா சித்திக், சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே சஹாபாக்கள் கூட்டாக சேர்ந்து ஒரு குர்ஆனை மனனம் செய்த, அதி அற்புதமாக குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு சஹாபிக்கு பின்னால் நின்று சேர்ந்து நின்று ஜமாத்தாக தொழுதார்கள் இரவு தொழுகை என்பதை எல்லாம் அதீதங்களிலே பார்க்கிறோம். சஹாபாக்கள் முழுக்க முழுக்க பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள். யார் எப்படி எந்த மாதிரியான விமர்சனங்களை அவர்கள் மீது வைத்தாலும் அதை நாம் காது கொடுத்து கேட்கவே மாட்டோம். சஹாபாக்கள் செய்தால் செய்வோம் நாம், அவ்வளவுதான். அவர்கள் செய்தால் அவர்களை நாம் பின்பற்றுவோம். எனவே அன்பிற்குரியவர்களே, சஹாபாக்கள் செய்திருக்கிறார்கள். அந்த உயர்தரமான வணக்கத்தை நாம் ரமதானில் முதன்மையாக எடுக்க வேண்டும். ரமதானில் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். இரவு தொழுகை என்பது நிச்சயம் நிச்சயம் ரமதானிலே ஒரு மணி நேரமாவது இரவிலே வணங்குவதற்கு நாம் கூட்டாக செய்தால் மிக நன்று. அப்படி உங்களுக்கு அதற்கு வாய்ப்பில்லை என்றால் நீங்கள் உங்கள் பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு வந்து வீட்டிலே தனியாவாக உங்களுக்கு தெரிந்த சூறாக்களை ஓதி ஒரு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் இரவிலே நீங்கள் அதற்கென்று ஒதுக்கிக் கொள்ளுங்கள். ஒன்று. இரண்டாவது, ரமதானிலே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயத்தை அறிஞர்கள் சொல்கிறார்கள், அத்துஆ, அதிகமாக துவா செய்வதற்குரிய மாதம் அது. ரமதான் மாதம் என்பது அதிகப்படியான துவா செய்யக்கூடிய நேரம். எனவேதான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அதிகாலை நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பார்கள். சஹருடைய சமயத்தில் அல்லாஹ்ட்ட கையேந்தி நிற்பாங்க, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நல்லோர்களை அல்லாஹ் பட்டியலிடுகிறார். அப்போ அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்பதும் துவா செய்வதும் ரமதான்ல முக்கியமான நேரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களின் பட்டியலை சொல்லும் பொழுது இஃப்தாருடைய நேரம் நான் நோன்பு திறக்கும் நேரம், நோன்பு வைக்கும் சஹருடைய நேரமும் துவாவுக்குரிய நேரம், நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரமும் துவாவுக்குரிய நேரம். எனவே இந்த ரெண்டு நேரங்களும் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் பார்க்குறதெல்லாம் விட்டுற வேண்டியது, வருஷம் முழுக்க கேட்டுட்டு தான் இருக்கும். அந்த நேரங்களில் நாம் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு முழுமையாக அதை குர்ஆன் ஓதுவதற்கோ அல்லது துவா செய்வதற்கோ ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இஃப்தார் சமயத்திலே நான் நோன்பு கஞ்சி எடுப்பது, திறப்பது, வீட்டிலே அதற்கான ஏற்பாடுகளை செய்வது, தடாபுடான் என்று இருப்பது, அதெல்லாம் அதற்கு முன்னாலேயே முடித்துவிட்டு அந்த இஃப்தாருடைய அந்த அரை மணி நேரம், இஃப்தாருக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரம் அல்லது ஒரு கால் மணி நேரம் முழுக்க முழுக்க துவாவுக்கானது. நீங்கள் கேட்கும் துவாவை அதிலே இஹ்லாசும் மன தூய்மையும் முழுமையாக கலந்திருந்தால் ரமலான் முடிவதற்கு முன்னாடியே அந்த துவாவுடைய அங்கீகாரத்தை நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும். எனவே ரமலானுடைய காலத்திலே செய்ய வேண்டிய அமல்களிலே ரெண்டு விஷயத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கேன். முதல் விஷயம் கியாமுல் லைல், இரவு தொழுகையை கைவிட்டு விடாதீர்கள். அதுதான் நாம் நோக்கும் நோன்பை உயிரோட்டம் உள்ளதாக அல்லாஹ்ட்ட காமிக்கும். எல்லாத்துக்கும் ஒரு உயிரோட்டம் இருக்கும், சும்மா ஏனோ தானோ என்று சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் சில விஷயம் உயிரோட்டமாக ஆக்கப்பூர்வமாக இருக்கும். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நோன்பை உயிரோட்டமாக ரூஹானியத் உள்ளதாக எடுத்து காட்டக்கூடிய விஷயம் இரவு தொழுகை. இரண்டாவது அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துவா செய்தல். இந்த ரெண்டு விஷயத்தையும் இன்றைக்கு காதில் வாங்கிக் கொள்ளுங்கள். வல்ல அல்லாஹுவின் நாட்டம் இருந்தால் வரக்கூடிய நாட்களிலே மீதி விஷயங்களை விரிவாக பார்ப்போம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் புனிதம் நிறைந்த ரமலானிலே நல்ல அமல்களை அதிகம் செய்து இபாதத்தில் மிகுந்த ரமலானாக நம்முடைய ரமலானை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பி ஹக்கி சையீதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன்.